ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வேண்டுதல் நிறைவேற வேண்டுமா? 9 வாரம் முருகன் வழிபாடு செய்யுங்கள். இதை பற்றி இந்த பதிவில் விளக்கமாக காணலாம். முருகா, எத்தனை காலமாக இந்த வேண்டுதலை உன்னிடம் வைக்கின்றேன், ஆனால் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு காலதாமதம் ஏன் என்று எல்லோரும் நிச்சயமாக முருகப்பெருமானை பார்த்து கேள்வி கேட்காமல் இருக்கவே மாட்டோம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் நிலுவையில் உள்ளதா? அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி தராமல் வைத்து கொண்டிருக்கிறாரா? அப்போ இந்த முறைப்படி செவ்வாய்க்கிழமையில் முருகரை வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்ட வரங்களை அவரால் தரமாட்டேன் என்று சொல்லவே முடியாது. நீங்கள் கேட்டதை கொடுக்கும் பலர் இந்த வழிபாட்டு முறைக்கு இருக்கு. வேண்டுதலை நிறைவேற்றித் தரும் முருகர் வழிபாட்டை எப்படி செய்வது? வேண்டுதலை உடனே நிறைவேற்றித் தர முருகரின் வழிபாடு. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முருகர் வள்ளி தெய்வயானையோடு இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த மாதிரியான படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படி ஒரு கோவில் இருந்தால் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் தனி முருகரை சுற்றினாலும் தவறு கிடையாது. என்ன செய்வது? வீட்டு பக்கத்தில் வள்ளி தெய்வயானையோடு முருகர் இல்லை என்றால் தனி முருகர் கோவிலே இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வேண்டுமென்றால் வீட்டில் இந்த மாதிரி ஒரு படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த படத்துக்கு நீங்கள் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போங்க. முருகர் கோவிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை தோறும் சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. இல்லை என்றால் காலை 6 மணிக்காவது இந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். முடியாதவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் முருகர் சன்னிதானத்திற்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சூரிய உதயத்திற்கு முன்பு, சூரிய உதயத்தின் போதும், சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம் செய்யும் பரிகாரங்கள் சீக்கிரத்தில் பலன் கொடுக்கும். முருகனுக்கு செவ்வரளி பூ வாங்கி கொள்ளுங்கள். அந்த அரளிப்பூவை உங்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு வேண்டுதலை முருகரிடம் சொல்லுங்கள். முருகரை அடிப்பிரதட்சணம் செய்ய வேண்டும். ஒரே ஒரு முறை முருகரை பிரதட்சணம் செய்து சுற்றி வந்தால் போதும். அடிப்பிரதட்சணம் செய்யும் போது ஓம் நமோ சரவண பவா என்று மந்திரத்தை மட்டும் மனதிற்குள் சொல்லுங்கள். வேறு சிந்தனை மனசுக்குள் இருக்கக்கூடாது. உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் நடுவில் முருகனும் முருகருடைய மந்திரமும் உங்களுடைய வேண்டுதலும் மட்டும்தான் இருக்க வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தி முருகரை அடிப்பிரதட்சணம் செய்து கொள்ளுங்கள். பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த செவ்வரளி பூக்களை முருகப்பெருமானுக்கு கொடுத்து சூட்ட சொல்லுங்கள்.
அவ்வளவு தாங்க இந்த வழிபாடு. 9 வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வழிபாட்டை விடாமல் தொடர்ந்து செய்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வேண்டுதல் பலித்து கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை முருகன் நிறைவேற்றி கொடுப்பார். உங்கள் வேண்டுதல் முருகப்பெருமானின் காதுகளில் கண்டிப்பாக விழுந்துவிடும். பரிகாரம் சுலபமாக இருக்கிறதே என்று பார்க்காதீர்கள். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்றால் இந்த வழிபாட்டை 9 வாரம் தொடர்ந்து செய்ய முடியும். இல்லை என்றால் இடையில் ஏதாவது தடைகள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உள்ளது. அதையெல்லாம் தாண்டி கோவிலுக்கு சென்று அடிப்பிரதட்சணம் செய்துவிட்டால் நிச்சயம் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். பெண்களால் இந்த பரிகாரத்தை 9 வாரம் தொடர்ந்து செய்ய முடியாத அவர்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வரும்போது மட்டும் அந்த 9 வாரத்தை அந்த ஒரு வாரத்தை நடுவில் தவிர்த்து விடுங்கள். மற்ற காரணத்திற்காக இடையே ஏதாவது ஒரு வாரம் தவறிவிட்டாலும் மீண்டும் முதலில் இருந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடங்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆண்களாக இருந்தால் கட்டாயம் 9 வாரம் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்து முடிக்கும் பட்சத்தில் உங்கள் வேண்டுதல் 100% நிறைவேறிவிடும் என்று கூறுகிறேன். இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.